ஒட்டுமொத்த வேளாண் துறை அன்னபூர்ணா அக்ரி ஸ்பேஸிற்கு வரவேற்கிறோம், வரவேற்கிறோம். இன்று நாம் நான்காவது பகுதியில் விவசாய தகவல்களை இந்த பகுதியிலும், இந்த நான்காவது பகுதியில் ஆலை 16 அடிப்படை கூறுகள் குறித்து பார்ப்போம். இவை மிகவும் முக்கியமானவை. விவசாயிக்கு 16 அடிப்படை கூறுகள் மிகவும் அவசியமானவை. இந்த அத்தியாயத்தை மிகவும் கவனமாக பாருங்கள். இனி வரவிருக்கும் 16 முதல் 17 அத்தியாயங்கள் வரை முழுமையாக ஒரு தாவரத்தின் வாழ்க்கை செயல்பாட்டில் உள்ள அனைத்து வகையான ஊட்டச்சத்துக்களையும் பற்றி நாம் முழுமையாக அறிந்து கொள்வோம். முதல் 3 அத்தியாயங்கள், அதன் பிறகு 16 முதல் 17 அத்தியாயங்களை கவனமாக பார்த்து இந்த வீடியோவை புரிந்து கொண்டால் நீங்கள் நிச்சயமாக ஒரு விவசாய விஞ்ஞானியாக மாறுவீர்கள். இந்த ஏஜி, பிஎஸ்சி, ஏஜி, எம்எஸ்சி படிக்க வேண்டியதில்லை. நீங்கள் என்றால் இந்த முதல் 20 பாகங்களை முழுமையாக விழிப்புணர்வோடு பார்த்தால் நீங்களும் விவசாய விஞ்ஞானியாக மாறுவீர்கள் என்பது என்னுடைய எண்ணமும் அதுதான். ஒவ்வொரு விவசாயியும் வேளாண் விஞ்ஞானியாக ஆக வேண்டும். இப்படி ஆக வேண்டும் என்றால் முதலில் இந்த 20 துறைகளையும் முழுமையாக முடிக்க வேண்டும். நீங்கள் இதை தெரிந்து கொண்ட பிறகு இது குறித்து மேலும் 10 விவசாயிகளுக்கு இது குறித்து தெரிவியுங்கள். இதன் மூலம் அவர்களுக்கும் விவசாயம் பற்றிய அறிவு பெருகும். இதன் மூலம் நீங்கள் பெறும் அறிவுக்கு பிறகு எந்த பயிராக இருந்தாலும் அல்லது எந்த தாவரமாக இருந்தாலும் அதை நீங்கள் நன்றாக கையாளலாம். அதாவது எந்த பயிராக இருந்தாலும் அதிலிருந்து நல்ல மகசூலை நாம் பெற முடியும். இந்த அத்தியாயத்தில் தாவரம் மற்றும் அதன் 16 அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் பற்றி அறிந்து கொள்வோம். ஒரு தாவரத்தின் வாழ்க்கை செயல்பாட்டில் 16 ஊட்டச்சத்துக்கள் ஈடுபடும். அதை நாம் ஊட்டச்சத்துக்கள் என்று அழைக்கிறோம். இந்த 16 அடிப்படை கூறுகள் முக்கியமானதாகும். தாவரத்தின் ஒவ்வொரு காலகட்டத்திலும் இது நிச்சயமாக தேவைப்படுகிறது. ஆனால் ஒரு செடி நிலையில் கொஞ்சம் குறைவாகவும் மற்றொரு செடி நிலையில் கொஞ்சம் அதிகமாகவும் கொடுக்க வேண்டும். முழு விழிப்புணர்வோடு எந்த நிலையில் எந்த உறுப்பை பயன்படுத்த வேண்டும், எதை குறைக்க வேண்டும், எவ்வளவு முக்கியம் என்பதை தெரிந்து கொண்டு விவசாயம் செய்வோம். அனைத்து விவசாயிகளிடம் எத்தனை சத்துக்கள் உள்ளன என்று கேட்டால் உடனடியாக நமக்கு 3 பதில்கள் கிடைக்கும். இவை 3 வகை. முதல் சத்து, இரண்டாவது சத்து, மூன்றாவது சத்து.
நுண்ணூட்டச்சத்து பற்றி யாரிடமாவது கேட்டால் 3 என்று சொல்வார்கள். இதனால் எங்கள் விவசாயம் பரிதாபமாக மாறியது. இந்த 3 சத்துக்களை தவிர, உண்மையான சத்துக்களை தவிர நாங்கள் விவசாயம் செய்கிறோம். அந்த உறுப்புகள் என்ன, இதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக தாவரங்களின் வாழ்க்கை செயல்முறையில் பங்கேற்கும் 4 ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. இனிமேல் நீங்கள் அனைவரும் இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். தாவரத்தின் வாழ்க்கை செயல்பாட்டில் 16 ஊட்டச்சத்துக்கள் அல்லது அடிப்படை கூறுகள் பங்கேற்கின்றன. எனவே இவை 4 வகைகளாகும். முதல் மற்றும் மிகவும் மதிப்புமிக்கது பிரணதர் அடிப்படை உறுப்பு. எதை நாம் கைவிட்டோம்? பிரணதாரா என்பது அடிப்படை உறுப்பு, அதாவது தாவரத்தின் வாழ்க்கை அதன் அடிப்படையில் அமைந்துள்ளது. மீதமுள்ள 3 வகைகள் ஆலை வலுவாக மகசூல் மற்றும் பூக்கும் அவசியம். ஆனால் தாவரத்தின் உயிரை காப்பாற்ற வேண்டுமானால் முக்கிய உறுப்பு அவசியம். அது பற்றி நாங்கள் கவனம் செலுத்துவதில்லை. இதை பற்றி யாரும் அறிய முயற்சிப்பதும் இல்லை. மேலும் யாருக்கும் இது குறித்து தெரியாது. 98% விவசாயிகளுக்கு, பெரும்பாலானோருக்கு இந்த வார்த்தைகள் குறித்து அடிப்படை கூறுகள் கூட தெரியாது. இனிமேல் தாவரங்களின் வாழ்க்கை செயல்பாட்டில் 4 ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. முதல் முக்கிய அடிப்படை கூறுகள், இரண்டாவது முதல் ஊட்டச்சத்துக்கள், இரண்டாவது மற்றும் மூன்றாவது ஊட்டச்சத்துக்கள், நான்காவது மைக்ரோ உலோகங்கள். இவை 4 வகைப்படும். இந்த 4 வகையான சத்துக்கள் ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு வயலுக்கும் மிகவும் முக்கியம். அதில் இது மிகவும் மதிப்பு வாய்ந்தது. மேலும் தாவரத்தின் உயிர் காக்கப்பட வேண்டும் என்றால், செடி நன்றாக வளர வேண்டும் என்றால் உயிர் ஆதரவு அடிப்படையில் உறுப்பு மதிப்பு மிக்கது. இவற்றை மறந்து நாம் விவசாயம் செய்து வருகிறோம். அதனால்தான் இன்று நாம் விவசாயம் குருடாகிவிட்டது, நம் வாழ்க்கையே குருடாகிவிட்டது. இதற்கு மேல் ஒவ்வொரு விவசாயியும் இந்த 4 சத்துக்களை நினைவில் வைத்து கொண்டால் நம் விவசாயம் திசை நோக்கி நகரும். இந்த 16 கூறுகள் என்ன, அவற்றின் வகைகள் என்ன என்பது பற்றி அறிந்து கொள்வோம். முதல் முக்கிய உறுப்பு அடிப்படை உறுப்பு ஆகும். அதாவது தாவரத்தின் வாழ்க்கை ஒன்று ஆக்சிஜன், இரண்டாவது கார்பன், மூன்றாவது ஹைட்ரஜன். இந்த மூன்று கூறுகளும் வாழ்க்கையின் அடிப்படை கூறுகள் என்று அழைக்கப்படுகின்றன. இதன் பொருள் தாவரத்தின் வாழ்க்கை இந்த மூன்று கூறுகளையும் அடிப்படையாக கொண்டது. அதனால்தான் அவை வாழ்க்கையின் அடிப்படை கூறுகள் என்று அழைக்கப்படுகின்றன. நாம் அவர்களை மறந்துவிட்டோம். இது மட்டுமின்றி இவர்களை பற்றி யாருக்கும் தெரியாது. இனிமேல் உங்கள் கவனம் முக்கியமான அடிப்படைகளில் இருக்க வேண்டும். அடிப்படை கூறுகள் ஆக்சிஜன், கார்பன், ஹைட்ரஜன். இந்த மூன்றும் வாழ்க்கையின் அடிப்படை கூறுகள் எனப்படும். அடுத்தது முதல் சத்து. இது எல்லோருக்கும் நன்றாக தெரிந்த ஒன்றுதான். ஏனெனில் இந்த முதல் சத்துக்களால் மட்டுமே அறுவடையை முடிக்க முடியும். நல்ல மகசூல் கிடைக்கும் என்ற மாயையில் பயிர்களை நாம் வளர்த்து வருகிறோம். அதனால் விவசாயம் அழிந்துவிட்டது. இதுவே முதல் சத்து. நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் இவை முதல் ஊட்டச்சத்துக்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இவை பற்றி ஒவ்வொரு விவசாயிக்கும் தெரியும். அது மட்டுமல்லாமல் தேவைக்கு அதிகமாகவும் பயன்படுத்தவும் தெரிந்தது. இந்த முதல் ஊட்டச்சத்துக்கள் தாவரத்தின் வாழ்நாளில் எந்த நிலையில் எவ்வளவு பயன்படுத்த வேண்டும், தேவைக்கு அதிகமாக பயன்படுத்தினால் அதிக மகசூல் கிடைக்கும் என்பதை அறியாமல் விவசாயிகள் விவசாயம் செய்து வருகின்றனர். கடந்த 30 ஆண்டுகளாக முதல் சத்துக்களான நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் எந்த நிலையில் எந்த அளவுகளில் தன் விருப்பத்திற்கு ஏற்ப அதிக அளவு பயன்படுத்துவது மண்ணுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. இதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். நீங்கள் மூன்றையும் நன்கு அறிந்திருப்பீர்கள். ஆனால் பலருக்கும் அவற்றை எவ்வாறு பயன்படுத்துவது என்று தெரியவில்லை. இந்த முதல் சத்துக்கள் மூன்று. இதற்கு பிறகு இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துக்கள். வெகு சிலரே இவற்றை பயன்படுத்துகிறார்கள். அதாவது 100% 10% விவசாயிகள் மட்டும் இதை பயன்படுத்தி வருகிறார்கள். இந்த ஊட்டச்சத்துக்கள் பயன்படுத்தப்படுகின்றன, மீதமுள்ளவை அல்ல. இந்த இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துக்கள் என்ன, அதையும் நாம் பார்ப்போம். கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர் இந்த மூன்றும் இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துக்கள் எனப்படும். இவை நிலத்திற்கு மென்மையை அளிக்கின்றன. கடினமான நிலம் அறிகுறிகளை மாற்றுவதன் மூலம் மென்மையாக்குவோம். இந்த மூன்றையும் சூழ்நிலைக்கு ஏற்ப பயன்படுத்த வேண்டும். மூன்றாவது சத்து மெக்னீசியம் மற்றும் சல்ஃபர். இந்த மூன்று இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துக்கள் எனப்படும். நான்காவது வகை மூன்று ஊட்டச்சத்துக்கள். இவை நுட்பமான உலோகங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த நுட்பமான உலோகங்கள் ஒன்றாக உள்ளன. இவை ஒவ்வொரு நிலையிலும் செயலிலும் உள்ளன. ஒவ்வொரு சூழ்நிலையிலும் இது அவசியம். எந்த உறுப்பு அவசியம் அதை மட்டும் பயன்படுத்த வேண்டும். அந்த 7 நுட்பமான உலோகங்கள் யாவை? அதாவது துத்தநாகம், போரான், மாங்கனீஸ், தாமிரம், ஐரன், மலிப்டினம், குளோரின். இது ஒன்றாக உள்ளது. இந்த 7 நுண் உலோகங்கள் தாவரத்தின் ஒவ்வொரு வகையான உயிர் மற்றும் ரசாயன வேலைகளில் பங்கு கொள்கின்றன. இவர்களும் விவசாயிகள் குறைவாக தெரியும். பொருள் விவசாயி நைட்ரஜன், பாஸ்பரஸ் மற்றும் பொட்டாசியம் போன்ற முதல் சத்துக்கள் விவசாயம் சார்ந்துள்ளது. அதாவது இந்த 16 தனிமங்களில் 3 கூறுகளை மட்டுமே அடிப்படையாக கொண்டு விவசாயம் செய்வதால் நமது நிலைமை இப்போது இப்படியாகிவிட்டது. 16 அடிப்படை கூறுகள் தாவரத்தின் வாழ்க்கை சுழற்சியில் சேர்க்கப்பட வேண்டும். அதன் வாழ்நாள் செயல்முறை முடியும் வரை, அதாவது விதையை விதைத்த பின்னும் அது செடியாக மறுநாள் வரை, அறுவடை செய்வதன் மூலம் கிடைக்கும் மகசூல் வரை இந்த 16 வகை கூறுகளும் மிக மிக முக்கியமானதாகும். இதனை ஆலைக்கு கொடுக்க வேண்டும். அதுவும் நிலத்தின் மூலம் அதனை நாம் கொடுக்க வேண்டும். கொரோனாவை உதாரணமாக நாம் எடுத்துக்கொள்வோம். யாருக்கு கொரோனா வரவில்லை? நோய் வராமல் தடுக்கும் ஆற்றல் பெற்றவருக்கு கொரோனா தொற்று ஏற்படவில்லை. யாருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உள்ளது? நாம் உடலில் ஒவ்வொரு வகையான ஊட்டச்சத்துக்களும் உயிர்கூறுகளும் அவற்றை கொண்டிருப்பவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளது. அனைத்து வகையான வைட்டமின்கள், புரதங்கள், அதனால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உள்ளது. அவர்கள் நோயால் பாதிக்கப்படுவது குறைவு. அவர்கள் நோய்வாய் பட்டாலும் அவர்கள் விரைவில் குணமடைவார்கள். நமது உடலில் வைட்டமின் குறைபாடு, புரதசத்து குறைபாடு என ஒவ்வொரு விதமான குறைபாடுகள் உள்ளன. அது கால்சியம் குறைபாடு அல்லது மற்ற பொருட்கள் அல்லது அடிப்படை கூறுகள் பற்றாக்குறை இருந்தால் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி குறைகிறது. இது நடந்தால் நோய் விரைவில் ஏற்படலாம். நீங்கள் நோய்வாய்ப்பட்டால் நீங்கள் விரைவில் குணமடைய மாட்டீர்கள். நாங்கள் பலர் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டியிருக்கும். பல மருத்துவர்களை சந்திக்க வேண்டி வரும். பல வகையான மருந்துகளை பயன்படுத்த வேண்டியிருக்கும். நமது உடலில் இருந்தால், நமது உடலில் அனைத்து வகையான சத்துக்களும் இருந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம். எந்த விதமான நோயும் நம்மை நெருங்காது. அதுதான் தாவரங்களுக்கும் அதே நிலைமைதான். தாவரத்தில் உள்ள அனைத்து வகையான ஊட்டச்சத்துக்களும் தொடர்ந்து இருந்தால் தாவரங்களுக்கு நோய் தடுப்பு சக்தி அதிகமாக இருக்கும். இது நடந்தால் எந்த வகையான நோயும் தாவரங்களுக்கு அருகில் வராது. சுற்றுச்சூழல் சீர்கேடுகள் எதுவும் ஏற்பட்டாலும் செடி அதை தாங்கி நமக்கு அதிக மகசூல் தருகிறது. இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஹைட்ரஜன், பாஸ்பரஸ் மற்றும் பொட்டாசியத்துடன் மட்டும் பயிர் வளராது. அதுவும் வந்தாலும் குறைவாகத்தான் இருக்கும். 16 வகையான அடிப்படை மூலங்களை செடிகளுக்கு வழங்க வேண்டும். ஆனால் 3 தனிமங்கள் மட்டும் கொடுப்பதால் அது தேவைக்கு அதிகமாக கிடைக்கும் மகசூலை விட குறைவானதாக இருக்கும். பலன் இருக்காது. எங்களுக்கு குறைந்த விளைச்சல் கிடைக்கிறது. சிறிய நோய்கள் அல்லது சிறிய பூச்சிகள் தாவரங்களை தாக்கினால் கூட அதை தாங்கிக் கொள்ள முடியாது அந்த தாவரங்களால். எவ்வளவு முதலீடு செய்தாலும் எவ்வளவு மருந்து தெளித்தாலும் நம்மால் இதை கட்டுப்படுத்த முடிவதில்லை. ஏன் என்று என்றாவது நாம் சிந்தித்ததுண்டா? இதற்கு காரணம் நாம் மட்டுமே. 30 ஆண்டுகளாக நாங்கள் தவறு செய்து வருகிறோம். இன்னும் அதை செய்து கொண்டுதான் இருக்கிறோம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இப்போது கூட ஒவ்வொரு விவசாயியும் ஹைட்ரஜன், பாஸ்பரஸ் மற்றும் பொட்டாசியம் ஆகியவற்றிற்காக தனது சொந்த பாக்கெட்டிலிருந்து செலவிடுகிறார்கள். 16 வகையான உறுப்புகள் இருக்க வேண்டும். மேலும் அந்த 16 வகையான தனிமங்கள் முக்கிய உறுப்புகள் கார்பன், ஆக்சிஜன், ஹைட்ரஜன் உட்பட பல இருக்க வேண்டும். அதன் பிறகு நைட்ரஜன், பாஸ்பரஸ் மற்றும் பொட்டாசியம் போன்ற முதல் ஊட்டச்சத்துக்கள். இதற்கு பிறகு கால்சியம், மெக்னீசியம், சல்பர் போன்ற இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துக்கள். அதன் பிறகு நுட்பமான உலோகமான அதனுடன் உள்ளது. அது என்னவென்றால் ஜிங்க், போரான், தாமிரம், மாங்கனீஸ், ஐரன், மாலிப்டினம், குளோரின். இது 7. ஆக மொத்தம் 16. இந்த 16 கூறுகளும் ஒவ்வொரு தாவரத்தின் நிலையிலும் ஒன்று அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு தாவரத்திற்கும் இந்த 16 வகையான மூலக்கூறுகள் கண்டிப்பாக தேவை. இதை தெரிந்து கொண்டு நாம் விவசாயம் செய்தால் நமது முதலீடு குறைவாக இருக்கும், அதேபோல் நமது லாபம் அதிகமாக இருக்கும். எனவே ஒவ்வொரு விவசாயியும் இந்த 16 தனிமங்களை பற்றியும் அவற்றை எவ்வாறு பயன்படுத்துவது மற்றும் தாவரங்களுக்கு இந்த ஊட்டச்சத்துக்களை வழங்குவது பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுவும் நிலம் மூலமாகவே மட்டும்தான் அதற்கு வழங்கப்பட வேண்டும். ஏதேனும் குறைபாடு இருந்தால் மேலே இருந்து தெளிக்க வேண்டும். இல்லையெனில் ஒவ்வொரு உறுப்பும் தெளிப்பதன் மூலம் வழங்கப்படும் என்ற எண்ணம் இருக்கக்கூடாது. எனவே இனிமேல் ஒவ்வொரு விவசாயியும் நினைவில் கொள்ள வேண்டிய 16 மூலக்கூறுகள். எந்த நேரத்திலும் இந்த 16 மூலக்கூறுகள் விவசாயியின் வாழ்க்கையின் தொடர்புடையது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
16 பொருட்களை குறித்தும் ஒவ்வொரு நாளும் பேச வேண்டும். இவை அத்தியாவசிய அடிப்படை கூறுகள். இது இல்லை என்றால் நிலத்திற்கு உயிர் இல்லை. இவற்றில் சிலவற்றை மட்டும் பயன்படுத்துவதால் எந்த பயனும் இல்லை. 16 மூலக்கூறு பொருட்களும் அவசியம். ஒரு மாநிலத்தில் ஒருவர் அதிகமாக இருக்கலாம், ஒருவர் குறைவாக இருக்கலாம். ஒவ்வொரு விவசாயியும் இந்த 16 அடிப்படை கூறுகள் தாவரத்தின் வாழ்க்கை செயல்பாட்டில் ஈடுபட்டுள்ளன. எனவே அவை பயன்படுத்த வேண்டும். நமது தாவரங்களில் இந்த 16 அடிப்படை கூறுகள் உள்ளதா இல்லையா என்பதை சரிபார்த்து விவசாயத்தை தொடங்க வேண்டும். இது தாவரம் மற்றும் 16 உறுப்புகளின் துறை. ஒவ்வொரு விவசாயியும் இந்த 16 கூறுகளையும் நன்கு நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்னபூர்ணா அக்ரிஸ்பேஸை பார்வையிட்டு அனைத்து விவசாய சகோதரர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள். ஒவ்வொரு விவசாயியும் அன்னபூர்ணா அக்ரிஸ்பேஸ் குழுவில் சேரவும். அறிவிப்புகளுக்கு பெல் ஐகானை அழுத்தவும். உங்களை மதிக்கும் அனைத்து விவசாயிகளுக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றி.